அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2024 வருஷம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 2025 வருஷம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை ஒரு 29 நாட்களுக்கு தமிழ் வருடப்படி குரோதி வருஷத்தின் 9வது மாதம் மார்கழி மாதம், தனுர் மாதம் என்று சொல்வார்கள். மார்கழி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரக பெயர்ச்சி இருக்கிறது. மார்கழி மாதம் 17ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி மாதம் 15ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மாத கிரகமான சூரியன் மார்கழி 1 முதல் 29ஆம் தேதி வரை தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது கன்னி ராசியில் கேது, கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் செல்கிறார். ரிஷபராசியில் குரு வக்கரம், மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து மார்கழி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். மார்கழி மாதம் தட்சாயன புண்ணிய காலத்தின் இறுதி மாதம். தேவர்களுடைய இரவு பொழுதில் விடியற் காலை பேடை மாதம் என்று சொல்வார்கள். எல்லா கோயில்களிலும் காலை மாலை 2 வேளை சிறப்பு பூஜை நடைபெறும். ஆன்மீக மாதம் என்று சொல்வார்கள். இந்த மாதம் மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு விடியற்காலையில் பெண்கள் நேரமாக எழுந்து வீட்டு வாசலில் கோலமிடுவார்கள். கிராமப்புறங்களில் சங்கு ஊதுவார்கள். தனுர் மாத பூஜை, சொர்க்க வாசல் திறப்பு, போகி பண்டிகை, இறை பக்தி நிறைந்த மாதமாக மார்கழி மாதம் இருக்கும். மார்கழி மாத பொது பலன் பார்க்கும்போது நாட்டில் எல்லா தொழில் வேலையும் நன்கு வளர்ச்சி அடையும். பங்குச்சந்தை, ஏற்றுமதி இறக்குமதி, பிஸ்னஸ்ஸு, வியாபாரம் எல்லாமே விருத்தி அடையும். அத்தியாவசிய பொருட்கள் கட்டுக்குள் இருக்கும். விலை பெரிய அளவு உயர்வு இருக்காது. அரசியல் நிலைமை நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் ஓரளவு வளர்ச்சி இருக்கும். கம்ப்யூட்டர் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் தை மாதம் 1ஆம் தேதி வரை 30 நாட்கள் பார்த்திங்கன்னா அதிகாலை எழுந்து கோயிலுக்கு சென்று திருப்பாவை அல்லது திருவெம்பாவை படித்து வர திருமணம் ஆகாத ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி விரைவில் திருமணம் நடக்கும். இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை வழிபட்டால் கஷ்டங்கள் தீரும். மார்கழி மாதம் 25ஆம் தேதி பெருமாள் கோயிலில் மோகினி அலங்காரம் தரிசனம் செய்தால் மனதில் உள்ள கஷ்டங்கள் துயரங்கள் விலகி ஓடும். மார்கழி மாதம் 26ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் கோயிலில் வைகுண்ட வாசலை கடந்து வந்தால் வாழ்க்கையில் சொர்க்கம் கிடைக்கும். மார்கழி மாதம் 28ஆம் தேதி உப்பு தானம் செய்ய தொழில் ரீதியான பிரச்சனைகள், தொழில் மூலம் செய்த பாவங்கள் விலகும். மார்கழி மாதம் 29ஆம் தேதி ஆருத்ர தரிசனம் செய்தால் தொழில், வேலை, போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பெரும்பாலும் மனிதனுடைய மனம் புத்துணர்ச்சியாக உடலும் மனமும் நோயில்லாமல் வாழலாம். மார்கழி மாதம் மழை பலன் காணலாம். மழை கிரகமான சுக்கிரன் முதல் 15 நாட்கள் செவ்வாய் குரு பார்வையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பிறகு சனியுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வை வாங்குகிறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புயல் மழையும் வரும், பருவமழையும் பொழியும். கடலோர பகுதியில் பெரும்பாலும் கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீன ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே மார்கழி மாதம் 6ஆம் தேதி வரை ராகு சஞ்சாரம் செய்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சற்று சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உபாதைகள் இருக்கும். பயண அலைச்சல் உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு தொல்லை தொந்தரவுகளை காட்டும். மார்கழி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து உத்திரட்டாதி 1ஆம் பாதத்திலே ராகு சஞ்சாரம் செய்வார். அடுத்த 2 மாத காலம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. பெரிய அளவு தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது.
ஜென்ம ராசியிலே ராகு அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்கள் இன்னொரு 5 மாத காலம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ராசிக்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு பகவான் வந்து 3வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானுடைய 9ஆம் பார்வையும் குடும்ப பாக்கியாதிபதி செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வையும் 3 8ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான் மேல் விழுகிறது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரை மீனராசிக்கு லாபஸ்தானமான 11வது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். விரும்பியது கிடைக்கும். எந்த காரியத்திலும் மீனராசி என்பதற்கு அதிக லாபங்களை பெற்றுத்தரப்போகிறது. லாபஸ்தானத்திலே சுக்கிரன் வரும்போது புதிய நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். ஏற்கனவே காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு கல்யாணம் நடக்கும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உதவி கிடைக்கும். எதிர்பாலினவர்களால் மார்கழி மாதம் 15 வரை மீனராசி என்பதற்கு ஆதாயம் உண்டு. செவ்வாய் குரு பார்வையில் லாபஸ்தானத்திலே சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கும் போது விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கலாம். தங்க நகை, பட்டு புடவை, குடும்பத்துக்கு வேண்டிய பொருள் வாங்கி வைக்கலாம். டூ வீலரு, காரு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கையில் பணம் இருந்துச்சுன்னா வீட்டு மனையோ விவசாய நிலமோ அசையா சொத்துக்கள் வாங்கி போடுங்க. அதற்குண்டான கால நேரம் மார்கழி மாதம் 15 வரை உண்டு. மார்கழி மாதம் 15ஆம் தேதி 12வது வீட்டிற்கு சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேரப்போகிறார். தைரிய வீரியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பயண அலைச்சல் ஏற்படும். வெளிநாடு மூலம் அயல்நாடு மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 12வது வீட்டிற்கு சுக்கிரன் வரும்போது பண தேவைகள் அதிகமாகும். எதிர்பாராத செலவுகள் கூடுதலாக வரும். நோய் நொடி மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். கோயிலுக்கு போகிறது, திடீர்னு பயணங்கள் வந்து உங்களுக்கு வந்து பண விரைய செலவுகளை ஏற்படுத்தும். 12வது வீட்டிலே ஏற்கனவே சனி பகவான் வந்திருக்கிறார். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. காலுக்கு வந்து அதிக அலைச்சல் மீனராசி என்பதற்கு உண்டு. நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறது, பாத யாத்திரை, கிரிவலம், இந்த மாதிரி வந்து காலுக்கு வந்து அதிக அலைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அடிக்கடி எதிர்பாராமல் குடும்ப நபர்கள் யாராவது ஒருவருக்கு நோய் நொடி வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படும். 12வது வீட்டிலே சனி சுக்கிரன் கூட்டணி சேரும்போது 12வது வீட்டிலே சனி சுக்கிரன் கூட்டணி சேரும்போது தேவையில்லாத பயணங்களை மீனராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் நேச வக்கரகதியில் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். தனஸ்தானாதிபதி நேச நிலையிலிருந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அவர் வந்து நான்காம் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வீடு, மனை, நிலம், இந்த அசையா சொத்து யோகம் மீனராசி என்பதற்கு இந்த காலகட்டம் கை கொடுக்கும். கையில் பணம் இருந்துச்சுன்னா சொத்து மீது முதலீடு செய்து கொள்ளுங்க. செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கோவப்படுவதை தவிர்த்து விடுங்க. அதிக உணர்ச்சி வசப்படாதீங்க. மீனராசிக்கு ஏழாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கலத்தரஸ்தானத்திலே இன்னொரு 5 மாத காலம் கேது அமர்ந்திருக்கும் போது வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. வெளிநாடு பயணம், ஆன்மீக பயணம் தேவையில்லாமல் நீங்கள் வந்து உடல் வந்து அலைச்சலை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. குடும்ப நபர்களை தவிர வெளியிட நபர்களை மீனராசி என்பவர்கள் நம்பாமல் இருப்பது நல்லது. மார்கழி மாதம் 17ஆம் தேதி வரை பாக்கியஸ்தானத்திலே 4 ஏழாம் வீட்டின் அதிபதி மீனராசிக்கு கலத்தர பாதகாதிபதி புதன் வந்து பாக்கியத்திலே அமர்ந்திருக்கிறார். மார்கழி மாதம் 17ஆம் தேதி வரை அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது உயர்கல்வி படிக்கலாம். வெளிநாடு போய் அயல்நாடு போய் உயர்கல்வி படிக்கலாம். வாழ்க்கை துணையிடம் மாம மச்சான்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையாரிடம் பேசாமல் இருந்தது, கோச்சிக்கிட்டு இருந்தது, அந்த நிலை மாறும். தந்தையாருடைய உதவி, ஆலோசனை, அரவணைப்பு உண்டு. தாய் மாமன்கள் மூலம் ஆதாயம் உண்டு. மார்கழி மாதம் 17ஆம் தேதி தொழிற்ஸ்தானத்திற்கு புதன் வருகிறார். சூரியனுடன் புதன் கூட்டணி சேரும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் மார்கழி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. மாதக்கிரகமான சூரியன் மீனராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி தொழிற்ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் மீனராசி என்பதற்கு இருந்துச்சுன்னா இந்த மாதம் நிவர்த்தி ஆகும். உங்கள் காரியங்கள் வந்து இந்த மாதம் வெற்றியாகும். அரசு வழியில் பல நாட்களாக பல மாதமாக ஏதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து கிடைக்கும். அரசு உதவிகள் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் சுகஸ்தானத்திலிருந்து இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கும்.
பெரும்பாலும் இந்த மார்கழி மாதம் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிக்கான மாதமாக மீனராசி என்பதற்கு இந்த மார்கழி மாதம் இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.